கடவுளே, அவர் போகிற விஷயம் நல்லபடியாக நடக்கணும். சீக்கிரமாக அவரோட படிப்பெல்லாம் முடிச்சு சீக்கிரமாக ஒரு நல்ல வேலை கிடைக்கணும். இப்போ இருக்கிற எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆகி சீக்கிரமாக எல்லாரும் எங்ககிட்ட பேசணும். அவர் இல்லாமல் இங்கே எப்படி இருக்க போகிறேன்னு தெரியல. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இவ்வளோ நாள் எனக்கு தெரியல, ஆனால் இன்னும் கொஞ்ச நேரத்தில் அவர் கிளம்பிடுவார். நான் இங்கே எப்படி தனியாக இருக்க போகிறேன்னு தெரியல. என்ன பிரச்சனை வந்தாலும் அதை ஃபேஸ் பண்ணுறதுக்கு எனக்கு தைரியமும் சக்தியை கொடு.
பாவம் ஜனனி, நான் ஊருக்கு போகிறேன்னு நினச்சி ரொம்ப ஃபீல் பண்ணுறான்னு நினைக்கிறேன். என்கிட்ட தைரியமாக பேசினாலும் அவளுக்கு இங்கே தனியாக இருக்கிறதுக்கு பயமாக இருக்குன்றது எனக்கு நல்லாவே தெரியுது. ஆனால் என்ன பண்ணுறது, இப்போதைக்கு நான் போய் தான் ஆகணும். கடவுளே, இவளை இங்கே தனியாக விட்டுட்டு போகிறதுக்கு எனக்கு சுத்தமாக விருப்பம் இல்லை. ஆனால் என்ன இவ்வளோ வருஷம் படிக்க வச்சது எங்கள் அம்மா அப்பா. அவங்க இதுக்காக எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்கன்னு எனக்கு தெரியும். நாங்கள் எடுத்த இந்த முடிவுனால தான் என்னோட படிப்பெல்லாம் போயிடுச்சுன்னு நாளைக்கு ஜனனியை யாருமே குறை சொல்லிடக்கூடாது. அதனால தான் நான் மறுபடியும் போகிறேன். அவளை இங்கே தனியாக விட்டுட்டு போகிறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை தான். அவள் எவ்வளோ கஷ்டப்படுவான்றது எனக்கு தெரியும். ஆனால் எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. என்ன பிரச்சனை வந்தாலும் நீ பார்த்துக்கோ. சீக்கிரமாக ஒரு நல்ல வேலை கிடச்சி நான் ஜனனியை திருப்பி கூட்டிகிட்டு போகணும்.
எங்க வெளியே போயிட்டு வந்துட்டீங்களா?
ஆமாம் ஜனனி, இப்போ தான் வந்தேன். பால் பேக்கெட் வாங்கிட்டு வர சொன்னேன்ல, வாங்கி வச்சிருக்கேன்.
சரி, அப்போ வாங்க, காஃபி போட்டு தாரேன்.
ஆ சரி ஜனனி.
எங்க ஆதி எங்கே போயிருக்கான்? என்கிட்ட எதுவுமே சொல்லவே இல்லை. வெளியே போயிட்டானோ?
ஆமாம், அவனும் கார்த்தியும் ஏதோ முக்கியமான விஷயம்னு வெளியே போனாங்க.
சரி, அப்போ வாங்க, உங்களுக்கு காஃபி போட்டு தரேன். இன்னும் கொஞ்ச நேரத்தில் நீங்கள் கிளம்பணும்ல?
ஜனனி, உன்கிட்ட ஒரு விஷயம் கேட்கட்டா?
ஆ என்னங்க கேளுங்க.
நான் ஊருக்கு போகிறத நினச்சி உனக்கு கஷ்டமாவே இல்லையா?
கஷ்டமா இல்லையன்னா கஷ்டமா இருக்கு. ஆனால் அதை விட முக்கியமாக நீங்கள் இப்போ படிக்கணும்ல. படித்து முடிச்சு ஒரு வேலைக்கெல்லாம் போனால் தானே நம்ம எல்லாரும் முன்னாடி கெத்தாக நடக்க முடியும்.
கெத்தா நடக்குதுக்குன்னு என்ன அனுப்பி வச்சுட்டு இருக்க நீ?
அத்தையும் மாமாவும் உங்களை எவ்வளோ கஷ்டப்பட்டுங்க படிக்க வச்சிருப்பாங்க. நம்ம இந்த ஒரு முடிவு எடுத்ததுனால உங்களோட படிப்பு, உங்களோட ஃபியூச்சர் எதுவுமே ஸ்பாயில் ஆகக்கூடாது. அதுவும் என்னால் கண்டிப்பாக ஆயிடவே கூடாது. அதனால எந்த பிரச்சனை வந்தாலும் நான் பார்த்துக்கிட்டேன். நீங்கள் தைரியமாக போயிட்டு வாங்க, சரியா?
அப்போ நான் இல்லாம நீ சந்தோஷமா இருந்துருவ.
ஆமாம், நான் எதுக்கு ஃபீல் பண்ண போகிறேன்? நான் எனக்கு பிடிச்சதெல்லாம் குக் பண்ணி சாப்பிட்டுட்டு வெளியெல்லாம் போயிட்டு நல்லா ஜாலியாக ஷாப்பிங் போய் ஜம்முன்னு வீட்டில் இருப்பேன். நிஜமாக தாங்க. நீங்கள் தான் டெய்லி எனக்கு ஃபோன் பண்ணுவீங்க, வீடியோ கால் பண்ணுவீங்க, எல்லாம் பண்ணுவீங்களா? அப்புறம் எதுக்கு நான் உங்களை மிஸ் பண்ணணும்?
அதுவும் கரெக்டு தான். ஆனால் நான் உன் கூடவே இருக்கிற மாதிரி இருக்காதுல்ல.
நீங்கள் எதுக்கு அதை பற்றியெல்லாம் நினச்சி ஃபீல் பண்ணுறீங்க? ஆறு மாதம் தானே, இப்போ போயிடும்.
நீ தைரியமா இருக்கேன்னா சரிதான், எனக்கு சந்தோஷம்.
சரி வாங்க, நம்ம ரெண்டு பேரும் ஒரு நல்ல ஸ்ட்ராங் காஃபி போட்டு குடிப்போம்.
ம் சரி, நானே உனக்கு காஃபி போட்டு தரட்டா?
Double okay.
சரி அப்போ வா.
எல்லாமே தைரியமாக பேசிட்டு இருக்கேன் உங்கள் சந்தோஷத்துக்காக. நான் தனியாக இருக்க பயப்படுவேன், நீங்கள் இல்லாமல் எனக்கு கஷ்டமாக இருக்கும். இருந்தாலும் நீங்கள் இப்போ ஃபாரின் போக வேண்டியது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதனால தான் எல்லாத்தையும் தாங்கிக்கிட்டே இருக்கேன். அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. சரி, எல்லாம் நம்ம நல்லதுக்காண்டி தானே. இவங்க போனதோடி எல்லாருக்கிட்டையும் முடிஞ்ச வரைக்கும் நம்மளே போய் பேசுறதுக்கு ட்ரை பண்ணணும். நம்ம பேசாமல் இருந்துட்டா அப்படியே நம்மளை ஒதுக்கி வச்சிருவாங்க. நந்தினி ஃபோன் பண்ணப்பவே சொன்னா, அம்மா வருவா, தயவு செஞ்சு அம்மா கிட்ட பேச வராத, அவங்க இன்னும் ரொம்ப கோவமா இருக்காங்க அப்படின்ட்டு. எது சொல்லி திட்டினாலும் சரி, இல்லை அவங்க என்ன அடித்தாலும் சரி, எப்படியாவது அவங்க கிட்ட பேசிடணும். அதே மாதிரி தான் அவங்களோட அம்மாவும் அப்பா கிட்டையும் எப்படியாவது டெய்லி ஒரு வாட்டியாவது அந்த பக்கமாக போய் ஆச்சு வாங்கிட்டு வந்துடணும். ஏசி ஏசி ஒரு நாள் போர் அடிச்சு அவங்களே பேச ஆரம்பிச்சிருவாங்க.
கடவுளே, இந்த வீட்டில் ஏதோ பிரச்சனை இருக்கு, அது மட்டும் எனக்கு நல்லா தெரியுது. எல்லா பிரச்சனையும் சீக்கிரமா முடிச்சு வச்சிரு.
ஜனனி வா.
ஆ என்ன வந்துட்டீங்க.
இந்த குழம்பும் கொதிச்சுட்டா இவளுக்கு டிஃபன் பாக்ஸ்ல எடுத்து வச்சு கொடுத்து விட்டுறலாம். மத்தியானத்துக்கு இன்னைக்கு காலையில உள்ள காப்பியை கொடுத்து விட்டுறலாம். எப்படி ராத்திரி அங்கே போயிட்டு மீன் கறி எல்லாம் வாங்கி வச்சிருப்பாவ, அங்கேயே சாப்பிடலாம். இந்த ரெண்டு கொஞ்சம் சீக்கிரம் வந்துட்டுனா சாயந்தரமெல்லாம் சீக்கிரம் போகலாம். எப்போ வருமோ என்னமோ தெரியாது. ஏட்டி ஒரு நிமிஷம் நில்லு.
ஆ என்னம்மா?
ஏட்டி இன்னும் துணியே போடலையா நீ? யூனிஃபார்ம் எல்லாம் எடுத்து அயன் பண்ணி எடுத்து வச்சிடலாம், இன்னும் போடாமே நிக்க.
ஏம்மா நான் இப்போ தான் நம்ம குளிச்சுட்டு வரேன்.
இது நேரம் எவ்வளோ ஆகும்னு தெரியுமா? இவ்வளோ நேரமா நீ என்னடி செஞ்சுட்டு இருந்த? நானும் நீ துணியெல்லாம் போட்டு ரெடியா இருப்பேன். இன்னும் இந்த டிஃபன் பாக்ஸ்லயே ஒன்றும் எடுத்து வைக்கலையே, நேரம் ஆயிரம் போவேன்னு நான் வந்து இங்கே டென்ஷன் ஆயிட்டு இருக்கேன். நீ பார்த்தா இப்போ தான் மெதுவாக குளிச்சுட்டு வர.
ஏம்மா உன் மூத்த பொண்ணு ஒருத்தி இருக்கல்லாம், பாத்ரூம்குள்ளே போனால் வெளியே வர மாட்டாமா. எவ்வளோ நேரமாக தட்டிட்டே நிற்க தெரியுமா? அப்புறம் நான் பின்னாடி இருக்கக்கூடிய அந்த பாத்ரூமில் போய் குளிச்சுட்டு வரேன். நீ எதுக்கு எடுத்தாலும் என்னையே குறை சொல்லுமா. அவளை போய் பாரு, காலையிலே பாத்ரூம்குள்ளே ஒரு மணி நேரம், கண்ணாடி முன்னாடி ரெண்டு மணி நேரம்னு உள்ள நேரத்தை எல்லாம் அவ தான் ஆக்கிட்டு இருக்கா. இப்போ நான் ரெடியான போனால் நீங்க தரவே மாட்டாமா.
அதான் சரி கிடையாது, காலேஜ் போன ஆரம்பிச்சதுலேருந்து கொஞ்சம் ஓவரா தான் பண்ணிட்டு இருக்கா. என்ன வாரேன் இப்போ ரெடியாவே துணியை போடு. துணியை போட்டு ரெண்டு இட்லியை தரேன், சாப்பிட்டு டிஃபன் பாக்ஸ் எடுத்துட்டு கிளம்பு. இங்கே பாரு, மத்தியானம் சாப்பாடுக்கு இந்த என்ன தக்காளி குழம்பு அப்புறம் இட்லியும் தான் வச்சிருக்கேன். ஸ்கூலை விட்டாமா வீட்டுக்கு வந்தோமான்னு இரு. சாயந்தரமெல்லாம் பாட்டி விட்டு போனோம்ல, ரெண்டு நாள் லீவ் இருக்கு, அங்கே நின்றுட்டு வருவோம்.
சரிம்மா, இன்னைக்கு எக்ஸ்ட்ரா கிளாஸ்லாம் ஒன்றும் கிடையாது, சீக்கிரம் வந்துடுவேன்.
லேட் ஆயிட்டுனா இங்கே நிற்பேன் ரெண்டு நாள், நான் அவளை கூட்டிட்டு போவேன்.
சரிம்மா, சும்மா என்னையே ஏதாச்சும் சொல்லிட்டே இருக்காத, நான் போய் ரெடியாக லேட் ஆயிட்டு.
பாப்பா சீக்கிரம் ரெடியாகு. என்னத்த சொல்லதுக்கு, நம்மெல்லாம் முன்னாடி பள்ளிக்கூடத்துக்கு போறதுக்கு என்ன ஆர்வமா இருப்போம். இதுகளை எந்திக்கதே எட்டு மணிக்கு. எட்டு மணிக்கு எந்திரிச்சதுக்கு அப்புறமும் மெதுவா நிற்க வாழுக்கும். பல்ல தேய்க்கணுமா வேண்டாமா, குளிக்கணுமா வேண்டாமான்னு என்ன இதாக தான் நிற்காவ ரெண்டு பேரும். இதுகளெல்லாம் படிக்க வச்சதுக்கு ஒரு மாப்பிள்ளைய பத்தி கெட்டி கொடுக்கறது நல்லது.
என்ன ராணி காலையிலே கோவமா இருக்கியோ?
ஆமா ஆமா, என்னத்த சொல்லதுக்கு, ரெண்டெண்ணத்தை வளர்த்து விட்டுருக்கனே, ஒன்னுத்துக்கு உதவாத ரெண்டு உதவா கரைய.
காலையில எதுக்கு ராணி மூஞ்சி எப்படி சிடு சிடுன்னு வச்சிட்டு இருக்க? கொஞ்சம் சிரிச்சு எடுத்து சந்தோஷமா இருந்தா தானே எங்களுக்கு வேலைக்கு போகக்கூடியவங்களுக்கு கொஞ்சம் இதா இருக்கும்.
அப்படியா? காலையில எந்திரிச்சு இந்த வேலையெல்லாம் பண்ணி பாருங்க, அப்ப தெரியும்.
சரி கோவப்படாத, ஒரே ஒரு டீ மட்டும் போட்டு தரியா? லேசா தலைவலிச்சால இருக்கு.
வாங்க போய் இருங்க, போட்டு எடுத்துட்டு வரேன். இந்த பிள்ளைகளுக்கு டிஃபன் பாக்ஸை மட்டும் கெட்டி கொடுத்துரு.
ஆ சரி சரி, நான் இருக்கேன்.
அப்புறம் சாயந்தரமெல்லாம் எங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டு இருக்கேன். அக்கா மத்தியானம்லாம் வந்துருவா. இந்த ரெண்டு பிள்ளைகளும் வந்ததுக்கு அப்புறம் நாங்கள் போயிட்டு வரோம்.
ஆ சரி, தாக்கோல பக்கத்து வீட்டில் கொடுத்துட்டு போ சரியா?
ஆ சரி சரி.
அம்மா வீட்டுக்கு போகணும்னு சொன்னாலே காலையிலே அவள் டென்ஷன் ஆயிடுவா. இந்த வீட்டில் தான் இப்படியா இல்லை எல்லா வீட்லேயும் எப்படி தானான்னு தெரியல.
இது சுவாணி, ஏன் அந்த அண்ணன் இப்படி இருக்காவ?
எனக்கு எங்கே தெரியும், அவங்கள பற்றி தெரிஞ்சிடக்கூடாதுன்னு நானும் முடிஞ்ச வரைக்கும் பொய்யெல்லாம் சொல்லி பார்த்தேன். ஆனால் அவன் தான் ரொம்ப பிடிவாதமாக இருக்கான். நீ மட்டும் இந்த விஷயம் பற்றி சொல்லலை அப்படின்னா நான் வீட்டில் போட்டு கொடுத்துருவேன் அப்படின்ட்டு.
சரி, இப்போ அந்த கார்த்திக் அண்ணா பத்தி சொன்னாலும் வீட்டுல போட்டு கொடுத்தா நீ என்ன பண்ணுவ?
வீட்டில் போட்டு கொடுத்துருவானோ?
எனக்கும் அப்படிதான் தோணுது. யாருன்னு தெரிஞ்சு கன்ஃபார்ம் பண்ணதுக்கு அப்புறமா வீட்ல சொல்லலாம்னு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்களா இருக்கும்.
இது நீ வேற என்ன பயமுறுத்ததட்டி பயமா இருக்கு. வீட்டில் மட்டும் தெரிஞ்சிச்சுன்னா நாளைக்குலேருந்து நான் ஸ்கூலுக்கே வரமாட்டேன்.
சரி பயப்படாத, எப்படியும் அவங்க வந்துட்டு இருக்காவல்ல, இன்னைக்கு நீ அவங்கள காட்டி கொடுத்துதான் ஆகணும். அநேகமா சண்டையும் வரும்னு நினைக்கிறேன். தயவு செஞ்சு நீ எதுவும் வாயை திறந்து பேசுறாத, பேசாம இருந்துக்கோ.
காவியா, நீ யாரு எனக்கு கொஞ்சம் தைரியம் சொல்லுவேன்னு விஷயத்த உன்கிட்ட சொன்னா நீ என்ன இப்படி பயமுறுத்திட்டு இருக்க?
வேற நான் என்ன டீ பண்ணதுக்கு?
நான் எல்லாத்தையும் தாங்கிக்குவேன் காவியா, ஆனால் எங்கள் வீட்டில் மட்டும் தெரிஞ்சிச்சுன்னா அவ்வளோதான்.
இவ்வளோ பயம் இருக்கிற நீ லவ் பண்ணிட்டு இருக்க, பேசாம இருந்திருக்க வேண்டியதானே?
இது காவியா, அவங்க ரொம்ப பாவம் டி.
அது எனக்கு தெரியும், உனக்கு தெரியும், உங்க வீட்ல இருக்கிறவங்களுக்கு தெரியாதுல. உங்க அம்மைக்கெல்லாம் தெரிஞ்சா என்ன பெரிய பிரச்சனையாவும் தெரியுமா? நீ எப்படியாவது ஆதிக்கிட்ட பேசி இந்த விஷயத்த சால்வ் பண்றதுக்கு பாரு.
சுத்தம் அங்கே பாரு, அவன் வந்தாச்சு.
இடி நான் வேணும்னா பேசி பார்க்கட்டா?
உனக்கு என்ன இப்போ அவன்கிட்ட பேசணும் அவ்வளோதானே?
வா லூசி, அப்படி கிடையாது, உன் விஷயம் பத்தி பேசி பார்க்கட்டான்னு கேட்டேன்.
நான் கெஞ்சியும் பார்த்தாச்சு, அவன் கேட்குற மாதிரி இல்லை. வேணும்னா நீ பேசிப்பாரு.
சுவானி, என்ன இன்னும் இங்கே நின்றுட்டு இருக்க?
ஒன்றும் இல்லை, நான் ஸ்கூலுக்கு தான் போயிட்டுருக்கேன்.
என்ன உன் பாய் ஃப்ரெண்டு இங்கே தான் வரேன்னு சொல்லியிருக்காவளோ?
அதெல்லாம் இல்லை, ஸ்கூலுக்கிட்ட தான் வருவாங்க.
சரி அப்பா வா போகலாம்.
எது நீ எங்கள் கூடயே வரப்போற? அப்புறம் யாராவது பார்த்துட்டு ஏதாவது சொல்லிடுவாங்க.
ஏன் ஸ்கூல்கிட்ட உன் பாய் ஃப்ரெண்ட் கிட்ட பேசிட்டு இருக்கும்போது யாரும் பார்க்க மாட்டாவளா?
எல்லாத்துக்கும் ஒரு ஆன்சர் வச்சிருப்பான்.
சுவானி பாவம், அவளை வீட்டுல போட்டு கொடுத்துறாதீங்களே.
யாரு இவளா பாவம்?
ஆமா, இந்த விஷயம் பத்தி அவ வீட்டுல தெரிஞ்சிச்சுன்னா பெரிய பிரச்சனை ஆயிடும். உங்களுக்கு தான் தெரியும்ல, அவ ரொம்ப பயந்துட்டே இருக்கா.
ஃபஸ்ட்டு ஆள் யாருன்னு தெரியட்டும். தெரியதுக்கப்புறம் வீட்டில் சொல்லணுமா வேண்டாமான்னு நான் டிசைட் பண்ணிக்கிறேன்.
என்னட்டி இவங்க இவ்வளவு திமிரா இருக்காங்க?
அவன் அப்படிதான், அவன்கிட்ட எதுவும் பேச முடியாது.
அப்புறம் உன் வீட்டையே தடுக்க முடியாது. வா போவோம், ஸ்கூலுக்கு வேற லேட் ஆயிட்டு இருக்கு.
ம் சரி காவியா, போகலாம்.
சிந்து, அங்கே போய் சேர்ந்தது எனக்கு ஃபோன் பண்ணு.
ஆ சரிங்க.
எனக்கு நாளைக்கு மிட் நைட்டில் தான் ஃப்ளைட்டு சிந்து. ஃப்ளைட் ஏறினதும் உனக்கு ஃபோன் பண்ணி சொல்லுங்க. அதே மாதிரி அங்கே போய் சேர்ந்ததும் உனக்கு ஃபோன் போடுங்க, சரியா?
ஆ சரி.
அப்புறம் அங்கே போனதுக்கப்புறம் உங்கள் அம்மா வீட்டிலேயே இருக்காத, எல்லார் வீட்டுக்கும் சகஜமாக போ. யாராவது ஏதாவது கேட்டான்னா நின்று நிதானமாக பதில் சொல்லு, யாருக்கிட்டேயும் கோவப்படக்கூடாது.
ஆ சரிங்க.
என்ன சிந்து, நான் பேசிட்டே இருக்கேன், சரி சரின்னு மட்டும் சொல்லிட்டு இருக்கேன்.
ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க.
அப்புறம் அங்கே போய் ஜனனியை பார்த்தேன்னா?
ஜனனியை பார்த்தா என்ன பண்ணணும்? பேச சொல்கிறீங்களா?
இல்லை சிந்து, அப்படி கிடையாது. நீ அவளை பார்த்த உடனே அவகிட்ட கோவப்படுறது திட்டுறது எதுவும் பண்ணாத, சரியா? உனக்கு பிடிச்சிருந்தா பேசு, பிடிக்கலன்னா விட்டுரு. ஆனால் வெளியே வச்சு அவளை எதுவும் பேசுறது அசிங்கப்படுத்துறது இதெல்லாம் பண்ணாத.
அப்போ அவ நம்மளை அசிங்கப்படுத்திட்டு போனதை பற்றி உங்களுக்கு எந்த கவலையும் இல்லையா? அவளை அசிங்கப்படுத்தாதுன்னு என்கிட்ட சொல்லி விடுறீங்க.
அப்படி இல்லைம்மா, அவளை அவ போக்கில் விட்டுரு. அவ இஷ்டத்துக்கு அவள் கல்யாணம் பண்ணிக்கிட்டா, அவள் எப்படியோ இருந்துட்டு போறா. நம்ம எதுலேயும் தலையிட வேண்டாம்.
நான்லாம் அவளை பார்த்தாலும் பேச மாட்டேன். எனக்கு இருக்கிறது ஒரே பொண்ணு தான். இவ ஒருத்தி தான் என் பிள்ளை, அவ என் பிள்ளையே கிடையாது. நான் அவளை என்னைக்கோ மறந்துட்டேன். நந்தினினா நம்ம ரெண்டு பேரும் சொல்ற மாதிரி நடந்துக்குவா. நம்ம நினைச்ச மாதிரி நந்தினி கல்யாணத்தை நம்ம ரெண்டு பேரும் நல்லா நடத்த போறோம். அவ நம்ம ரெண்டு பேரும் சொல் பேச்சு கேட்டுட்டு நடந்துப்பான்னு நான் நம்புறேன். அம்மா எதுக்கு அடிக்கடி இப்படி சொல்லிட்டு இருக்காங்கன்னு தெரியலையே. ஒருவேளை நான் ஆதியத்தானே கல்யாணம் பண்ணிக்கணும்னு கேட்டுருவேன்ற பயத்துல தான் இப்படி பேசிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். கடவுளே, எல்லாம் நீ தான் பாத்துக்கணும்.
நந்தினி, அம்மையை நல்லா பார்த்துக்கணும். அங்கே போயிட்டு எங்கே போனாலும் அம்மா கிட்ட சொல்லிட்டு தான் போகணும். முடிஞ்ச வரைக்கும் வீட்டை விட்டு எங்கேயும் போகக்கூடாது, சரியா? நம்ம குடும்பத்தால விட்டு வெளியே யாருக்கிட்டையுமே பேசக்கூடாது, யாரையும் நம்பக்கூடாது.
ஆ சரிப்பா. நந்தினி, உங்க அப்பா என்ன சொல்றாங்கன்னு புரிஞ்சுதுல? ஆமாம்மா புரிஞ்சுது. இங்கே வச்சே சொல்லுங்க, அக்கா பொக்கானி இவகிட்டையாவது பேச பண்ணேன்னு வச்சுக்கோ, அப்புறம் என்ன நீ மனுஷியாவே பார்க்க மாட்டேன்.
ஏ சிந்து, என்னது இது பேச்சு?
ஏங்க நான் என்ன தப்பா சொல்லிட்டேன்?
இங்கே பாரு, நமக்கு அவ மேலே கோவம் இருக்கலாம். அவங்க ரெண்டு பேரும் கூட பிறந்தவங்க. இப்போ வரைக்கும் அவங்க சண்டை போட்டு பேசாம எல்லாம் இருந்ததே கிடையாது. நம்ம ரெண்டு பேருக்கும் வயசாயிட்டே வருது சிந்து. நாளைக்கே நமக்கு ஒன்று ஆயிட்டுன்னு வச்சுக்கோயேன், அவங்க ரெண்டு பேரும் தான் ஒருத்தர் ஒருத்தர் துணையா இருக்கணும். உனக்கு பிடிக்கலன்னா நீ பேசாத, ஆனால் அவ பேசுறது நீ தடுக்கக்கூடாது.
என்னங்க சொல்லிட்டு இருக்கீங்க? நம்ம ரெண்டு பேரும் வேண்டாம், தங்கச்சி வேண்டாம், குடும்பம் வேண்டாம்னு தூக்கி எறிஞ்சிட்டு போனவ தானே. அவகிட்ட எதுக்கு ஏன் பிள்ளை பேசணும்? அப்புறம் அவளை மாதிரி இவ ஆவறதுக்கா?
இங்கே பாரு சிந்து, ஒரு விஷயம் நீ புரிஞ்சுக்கோ. எல்லாரும் ஒரே மாதிரி இருக்கணும்னு கிடையாது. அவளை பார்த்து இவ கெட்டு போறதுக்கு இவன் ஒன்றும் சின்ன பிள்ளை கிடையாது. நம்ம ரெண்டு பேரோட மனசு அவளுக்கு தெரியும். பேசினா நம்ம வருத்தப்படுவோம், எல்லாமே அவளுக்கு தெரியும். தெரிஞ்சு அவள் பேசுறான்னா அவள் போக்கில் அவளை விட்டுரு. நான் பண்ண ஒரே தப்பு என்னன்னு தெரியுமா? என் பிள்ளை நான் சொன்னா கேட்பான்னு அந்த பையனை நான் உனக்கு கட்டி வைப்பேன்னு பிடிவாதமா இருந்தெல்லாம் அதை அவ இப்படி பண்ணிட்டு போயிட்டான். நம்ம மேலேயும் தப்பு இருக்கு. நம்ம கொஞ்சமாவது பிள்ளைங்களை புரிஞ்சுக்கணும். அந்த தப்பை நான் மறுபடியும் நந்தினியோட லைஃப்ல பண்ண மாட்டேன். அவளுக்கு என்ன பிடிக்குதோ அவ அதை பண்ணட்டும். நீ பேசாம இருந்துக்கோ, புரியுதா?
என்ன பிடிக்குதோ பண்ணட்டும்னு விட்டு விட்டு தான் ஒருத்தி வீட்டை விட்டு ஓடி போயிட்டா. அடுத்து இவ எவன் கூட போப் போறாளோ?
சிந்து, என்ன பேச்சு இது? அப்படியெல்லாம் பேசாத சிந்து. அவ காதுல விழுந்து அவ எவ்வளவு வருத்தப்படுவா.
பயமா இருக்குதுங்க ஊருக்கு போறதுக்கு. நீங்க அப்படியே வச்சு கேட்டுட்டு இருக்கீங்களா, ஏன் இப்படி இருக்கே ஏன் அப்படி இருக்கேன்னு? இந்த பிள்ளை அங்க கூட்டிட்டு போக எனக்கு பயமா இருக்கு. அங்க போய் இவளையும் அவன்கிட்டயாவது பேசி.
அப்படி பேசாத சிந்து. நந்தினி நான் சொன்ன கேப்பான்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. தயவு செஞ்சு அவளை எதுவும் தப்பா பேசாத. அவ இஷ்டத்துக்கு அவளை இருக்க விட்டுரு. ஆனா அவ மேல ஒரு கண்ணு வச்சுக்கோ, அவ்வளவுதான்.
ம் சரிங்க.
சரி, உங்களுக்கு ஃப்ளைட்டுக்கு லேட் ஆயிட்டு இருக்கு, வா நம்ம போவோம்.
ஆ சரிங்க.
நந்தினி, அப்ப சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்கலாம்?
ஆமாப்பா.
நீயும் அப்பாவை எந்த விஷயத்துலையும் ஏமாற்ற மாட்டேன்னு நான் நம்பிக்கை. டெய்லி ஃபோன் பண்ணணும், சரியா?
சரிப்பா, கண்டிப்பா நான் அப்படி பண்ண மாட்டேன். நீங்க ரெண்டு பேரும் நானும் அக்காவை மாதிரி பண்ணுவேன் தானே நினைச்சிட்டு இருக்கீங்க. உங்க ரெண்டு பேரோட விருப்பம் இல்லாம நான் யாரையும் கல்யாணம் பண்ண மாட்டேன். கடைசி வரைக்கும் நான் உங்க கூடயே இருக்கணும்னு சொன்னாலும் நான் இருப்பேன். தயவு செஞ்சு என்ன நம்புமா.
சரி, அம்மா ஏதோ தெரியாம சொல்லிட்டா, நீ அதை பத்தி நினைச்சு எதுவும் கவலைப்படாத. வா போவோம், லேட் ஆயிட்டு இருக்கலாம். அங்கே போய் சேர்ந்த உடனே எனக்கு ஃபோன் பண்ணு. நல்லா சாப்பிடு, சித்தி வீட்டுக்கெல்லாம் போ, வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு கிடக்காத, சரியா?
ஆ சரிப்பா.
சரி வாங்க, சட்டுன்னு போவோம்.